தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தவோ அல்லது நடைமுறைப்படுத்தாமல் தவிர்க்கவோ ஒரு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. பல மாநிலங்களில் அது நடைமுறைப்படுத்த முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இவ்வாறு மிரட்டல் அரசியலில் ஒன்றிய அரசு ஈடுபடுவது வன்மையான கண்டனத்திற்குரியது.
முதல்வர் வந்து வெளிநாட்டு பயணம், அதே போல வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த துணை முதல்வர் அந்த செய்தி வந்து பரபரப்பாக போயிட்டு பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதனுடைய கருத்து என்ன சார்?
மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் அந்நிய முதலீட்டை வெகுவாக ஈர்க்க வேண்டும் என்கிற ஒரு நல்லெண்ண பயணமாக அமெரிக்க பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கான தொழில் தொழில் முதலீட்டாளர்களை சந்திக்கிற நிகழ்வுகள் அங்கே ஒருங்கிணைக்கப்படுவதாக தெரிகிறது. அவருடைய பயணம் வெற்றி பெற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாழ்த்துகிறோம். துணை முதல்வர் பொறுப்பு நியமனம் குறித்து முதல்வர் அவர்களிடத்திலேயே கேட்டபோது அவர் அதற்கு பளிச்சென்று எந்த பதிலையும் சொல்லவில்லை. அது திமுகவினுடைய உட்கட்சி விவகாரம், முதல்வருடைய தனிப்பட்ட அதிகாரம். அதிலே யூகத்தின் அடிப்படையில் எந்த கருத்தும் சொல்வதற்கு இல்லை.
தமிழகத்தில்
மலையாள சினிமாவில் அந்த பாலியல் பிரச்சனை வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு சார்.
ம்
அதிமுக பிஜேபி தலைவருடைய வார்த்தை போர் பிரச்சனை நாலு நாள் நீடிச்சிருக்கு தமிழகத்தில்.
அதிமுக எடப்பாடி எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் இருக்கக்கூடிய வார்த்தை போர்
வார்த்தைகள் போர் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு.
அண்ணாமலை தான் லண்டனுக்கு போயிட்டாரே.
சார்.
இப்போ அதில்
சார், மலையாள சினிமாவில் அந்த பாலியல் பிரச்சனை வந்து மிகப்பெரிய உருவெடுத்திருக்கு சார். இன்னைக்கு விஷால் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் சினிமாலேயே அந்த மாதிரி ஒரு கமிட்டி உருவாக்கணும், அந்த மாதிரி இருக்கான்றதை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார். யாராவது பெண்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டாலும் செருப்பால் அடிக்கணும் அப்படின்ற மாதிரியான காட்டமான விஷ- விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. அவர் பேசுறது சரியா சார்? இல்லை தமிழ் சினிமா எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
எனக்கு சினிமா உலகத்தை பற்றி பெரிதாக தெரியாது. மலையாளத்தில் அம்மா என்ற ஒரு அமைப்பு நடிகர் நடிகைகளின் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டு இயங்கி வருகிறது. அங்கே எழுந்த பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் அனைவரும் பதவி விலகி இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும் என்கிற அவர்களின் போர்க்குரல் நியாயமானது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறேன். தமிழ்நாட்டில் திரையுலகத்திலிருந்து அப்படி எந்த குற்றச்சாட்டுகளும் தற்போதைக்கு எழுந்ததாக தெரியவில்லை. எனவே அதன் மீது கருத்து சொல்ல எதுவும் இல்லை.
சார், நடிகர் விஜய் இந்த மாநாடு.
வேண்டிய கல்வி கடன் வந்து மத்திய அரசு வந்து ஒதுக்கல.
மத்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு இப்படி ஓரவஞ்சனையாக நடந்து கொள்வது, உருட்டல் மிரட்டல் அரசியல் செய்வது அதிர்ச்சி அளிக்கிறது.
உங்களுடைய நாடாளுமன்றத்தில்
ஏற்கனவே தமிழ்நாடு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி புதுதில்லிக்கு வந்திருந்தார். இந்திய ஒன்றிய அரசின் அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் அவர்களை நேரிலே சந்தித்தார். அப்போது நாங்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டோம். அப்போதும் அவர் ஒரு பிடிவாதமான நிலைப்பாட்டைத்தான் மேற்கொண்டார். தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதாக உறுதியளிக்க வேண்டும், அப்போதுதான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற நிதியை நாங்கள் விடுவிப்போம் என்று சொன்னார். அதை நான் மக்களவையிலேயே சுட்டிக்காட்டி கண்டித்திருக்கிறேன். இப்போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த போக்கை கண்டிக்கிறோம். தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளது. நடைமுறைப்படுத்தவோ அல்லது நடைமுறைப்படுத்தாமல் அதை தவிர்க்கவோ ஒரு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. பல மாநிலங்களில் அது நடைமுறைப்படுத்த முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இவ்வாறு ஒரு மிரட்டல் அரசியலில் இந்திய ஒன்றிய அரசு ஈடுபடுவது வன்மையான கண்டனத்திற்குரியது. நிறுத்தி வைக்கப்பட்ட கல்வி மேம்பாட்டுக்கான நிதியை உடனே தர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.